மிகுந்தவை இவ்வுலகில் ஏராளம். அவரவரின் விருப்பம் பொறுத்து அவை அமைகின்றன. சிறுபுல் புல் புல்நுனி பனித்துளி துளியென தெரியும், ஆனால் அதுவும் ரசனை. நட்சத்திரம், நிலவொளி, இப்படி எந்த பாகுபாடுமே இல்லை. கவிஞன் ஒருவன் காதலிக்க ஆரம்பித்து விட்டால் அது புல்லாயிருந்தால் என்ன, பூண்டாயிருந்தால் என்ன, கவி வடிக்காமல் விட்டு விடுவானா என்ன? இது தேநீர் கதைகள் தோழியின் கவிதை நேரம். இன்னைக்கு எந்த கவிஞர் அவர் சொல்லவிருப்பதென்ன? காதலா, தேசமா, இல்லை தான் கொண்ட நேசமா என்ற உங்களின் கேள்வியின் பதிலுக்கெல்லாம் மனித பூக்களை மனம் திறக்கச் சொல்கிறார் கவிஞர். எல்லாருக்கும் மனம் உண்டு, ஆனால் அதில் திறந்த மனம் எத்தனை? ஒரு பெரும் செயல் செய்வோம் என தலைப்பிட்டு கவிஞர் சொல்லவிருப்பது என்ன காணலாமா? மனித பூக்களை மனம் திறந்து மனம் வீசுங்கள். மனித நேயத்தின் பிறப்பிடமாய் இருந்து செயல்படுங்கள். மனித நேயத்தின் பிறப்பிடமாய் இருந்து செயல்படுங்கள். உலக உயிர்கள் அனைத்தையும் ஒருமுகமாய் நேசிக்க பழகுங்கள். இல்லாத வேலை வாய்ப்பால் இளைஞன் மனம் கெடுகிறது. பொல்லாதார் போக்கினிலே பொழுதெல்லாம் கழிகிறது. வேண்டாத செயல்பாட்டால் திறமையெல்லாம் வீணடிக்கப்படுகிறது. வேண்டாத செயல்பாட்டால் திறமையெல்லாம் வீணடிக்கப்படுகிறது. வசதிகள் வேண்டுமென்றே வழிதவறி போகிறது நம்ம வாலிபம். எதிர்கால இந்தியா ஏற்றமிகு பாரதத்தின் புரட்சி தீபங்கள் நீங்கள் என சொல்லும் இவர்களை தயவு செய்து நீங்கள் காத்திட வாருங்கள். எதிர்கால இந்தியா ஏற்றமிகு பாரதத்தின் புரட்சி தீபங்கள் எனச் சொல்லும் இவர்களை இனியேனும் காத்திட நீங்களும் வாருங்கள். அந்நிய நாட்டின் இனபேத கூறுகளால் நம் அந்நிய நாட்டின் இனபேத கூறுகளால் இந்திய திருநாட்டில் சிந்தும் இரத்தவரை கோடுகள் எத்தனை எத்தனை. வேசத்தால் படிந்த கரை பெரும் நேசத்தால் அழித்திடவே நீங்களும் தான் வாருங்க. குழி தோண்டி குண்டு வைத்து தகப்பதற்கா நம் தேசம்? இல்லை இல்லை. உங்கள் புன்னகை காட்டி புரிய வையுங்கள் போதும், தீவிரவாதம் நம்மை தீண்டாமல் போகும். அகிம்சைவாதியும் சமாதான தூதுவரும் வாழ்ந்த எம்மண்ணில் நாம் அன்பை மட்டும் விதைப்போம், அகிலம் போற்ற உழைப்போம். நாம் அன்பை மட்டும் விதைப்போம், அகிலம் போற்ற உழைப்போம். இனிய பாரதம் இதுவென்று, இனிய பாரதம் இதுவென்று எவரும் சொல்லணும் வகை செய்வோம். வாருங்கள், நம் பாரதத்தை நல்ல பாரதமாக்க ஒரு பெரும் செயல் செய்வோம் என்று தன் கவிதைகளால் ஓங்கி அடித்திருக்கிறார் கவிஞர். என்னோட பாரதத்தில் எவ்வளவு புதுமைகள் இருக்கு. புன்னகை மட்டுமே சிந்தும் என்னோட பாரதம் தீவிரவாதம்ன்ற ஒரு சொல்லால் அழிஞ்சிடக்கூடாது.
என்னோட பாரதம் பாரதம் தூய்மையான பாரதம், அதை எல்லோருக்கும் எடுத்து கூறணும்னு சொல்லி கவிஞர் எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பாருங்க. இந்த கவிஞரை பற்றி சொல்ல வேண்டுமேயானால் தன் மூச்சு தொடங்கி பேச்சு வரை தமிழுக்காய் தன்னையே அர்ப்பணித்தவர். பணத்தை மட்டுமே தன் ஒட்டுமொத்த குறிக்கோளாய் கொண்ட மக்கள் கூட்டத்தில் பாரதி தேடிய மற்றும் ஒரு பாரதி, மயிலாடுதுறையிலிருந்து தமிழ் மொழிக்கு கிடைத்த முத்தான பாரதி. கவிஞர் என்பது மட்டுமல்ல, இவருக்கு ஒருமுகமல்ல. கவிஞர் என தன் முதல் மொழியை தொடங்கி எழுத்தாளர், இதழாளர், பேச்சாளர், பெரும் பாடலாசிரியர், இப்படி பன்முகம் தன் தன்மை கொண்ட கவிஞர், தமிழுக்கே தன்னை அர்ப்பணம் செய்து கொண்ட கலைஞன். இப்படியும் தமிழுக்கு ஒரு தொண்டன் உள்ளான் என்பதை ஊரறியச் செய்ய எத்தனை புத்தகங்கள் தன் பதிப்பகத்தில் எத்தனை கவிஞருக்கும் கலைஞனுக்கும் படைத்து கொடுத்திருக்கிறார். இப்போது தெரிகிறதா இவர் யார் என்று? கவிஞர் மயிலாடுதுறை இளையபாரதி, கவி ஓவியா இதழாசிரியர், எத்தனையோ விருதுக்கு சொந்தக்காரர், முப்பது முப்பத்தைந்து புத்தகங்களுக்கு உரிமையாளர். எத்தனையோ கவிஞர்களுக்கு இவர் உதாரணம். தமிழ் மீது காதல் இருக்கு, ஆனா அதை வெளிப்படுத்த வாய்ப்பில்லை. எனக்கு கவிதை எழுத தெரியும், ஆனா எப்படி புத்தகமாக உருவாக்குவது என்று தெரியாது என்று தடுமாறிய ஒவ்வொரு கவிஞர்களுக்குமே வந்து மிக குறைந்த செலவில் மிக அழகான புத்தகங்களை வடிவெடுத்து கொடுத்த ஒரு கவிஞர். தொழிலுக்கும் வஞ்சகம் இல்லை, தன்னை நம்பி வந்தவருக்கும் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் கொடுக்காத ஒரு சிறந்த பத்திரிகை ஆளுமை. அவருடைய அரங்க மின்னல்கள் புத்தகத்திலிருந்து அவர் அரங்கம் ஏறிய பாடிய ஒரு கவிதை தான் உங்கள் முன் படித்திருக்கிறேன். எனக்கு படித்ததில் பிடித்ததாய், ஆனால் எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சி செய்தி. இப்படி ஒரு அரிய தொண்டன், தமிழை மட்டுமே தன் பேச்சாக்கி மூச்சாக்கி வாழ்ந்த கலைஞன் இப்போது நம்மிடம் இல்லை என்பது பெரு வருத்தம்தான். நோய்வாய்ப்பட்டு ஐயா இறந்துட்டாங்க. அவர் இறைவனடி சேர்ந்தாலும் கூட அவர் தமிழுக்கு தந்த கவிதை, கலை, எழுத்து இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மிகவும் பெருமிதத்தோடு மார்தட்டி சொல்லிக் கொள்வேன், என்னையும் கவிஞனாக்கியது இவர்தான் என்று. எழுதத் தெரியும், ஆனால் இப்படித்தான் என்று தெரியாது. வாசிக்கவும் தெரியும், ஆனால் அதுவும் இந்த முறைதான் என்று புரியாது. ஆனால் தமிழ் மீது கொண்ட காதலால் நானும் கவிஞனாகணும். நான் எழுதுறது சரியாய்யா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படி என்று அவர் முன் நின்றபோது சரியாக வழிப்படுத்தினார், நெறிப்படுத்தினார். அதனால்தான் நான் இன்று கவிஞன் எனும் கிரீடம் சூடியிருக்கிறேன். உங்கள் முன் ஒரு கலைஞனாய் தலை நிமிர்ந்து நிற்கிறேன். நன்றி ஐயா. எங்களால் முடிந்த திரு நினைவு கூறல். உங்கள் வழியிலே நாங்களும் கூட தமிழ் மொழியை பேணி பாதுகாப்போம் என உறுதி கூறுகிறோம். இந்த கவிதையை வாசிக்க வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு தான் என் முதல் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல கவிதைகள், பல கவிஞர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து காட்டப்போது உங்கள் தேநீர் கதைகள் தோழி. மீண்டும் தொடரும் உங்கள் தேநீர் கதைகளின் கவிதை நேரம். மற்றும் ஒரு வீடியோ.